mari selvaraj என்ன சொல்றாருன்னா, தான் தன்னோட வாழ்க்கையில அனுபவிச்சதை தான் அவர் வந்து படமா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. அதை தானே அவர் சொல்றாரு.
சரி,
எங்கேயுமே வந்து இவங்க எல்லாம் இப்படிதானே அவர் எங்கேயுமே சொல்லலைல்ல. தான் அனுபவிச்ச வழி தானே ஒரு படத்தின் வழியா சொல்றாரு. அதை நீங்க ஏத்துக்கணும்ல.
வாஸ்தவம் தானே. mari selvaraj டவுசர் கூட போட்டிருக்க மாட்டாரு. இந்த கதைக்களம் நடந்திருக்கக்கூடிய காலத்துல பசுபதி பாண்டியன் அவரோட வாழ்ந்த காலங்கள்லையும் வெங்கடேச பண்ணையார் அவர்களோட வாழ்ந்த காலங்கள்லையும் டவுசர் கூட போட்டிருக்க மாட்டாரு. அப்ப அவருக்கு அந்த புரிதலும் அந்த அறிவும் அவருக்கு இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி அவர் சமூகத்துல ஒடுக்கப்பட்டோம் அமுக்கப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரு நினைச்சிருந்தா அதோட யதார்த்தத்தை உண்மையா அவர் சொல்லணும். பசுபதி பாண்டியன் அவர்கள் எதனால படுகொலை செய்யப்படுறார்? அப்ப அதுக்கு ஒரு பகை வந்திருக்கு. அந்த பகை எதனால வந்துச்சு? அதை காட்சிப்படுத்தணும்ல. அதை காட்சிப்படுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் மாரி செல்வராஜ்ங்கிற ஒரு இயக்குனருக்கு இருக்குல்ல.